ஏ ஹாய் ஹலோ மக்களே, Bigg Boss promos இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பல்லக்கு வந்துட்டு அனுப்புகிறாங்க. ஸோ பல்லக்கு வந்துட்டு ஒரே பல்லக்கு தான், அதுதான் வந்து ராஜாவும் யூஸ் பண்ணணும், ராணியும் வந்துட்டு யூஸ் பண்ணணும். ஸோ அதனால் வந்துட்டு ரெண்டு தேசத்துக்குமே சண்டை வருது. ஸோ நம்மளோட ஆண்கள் தேசம், அதாவது வந்துட்டு அரிமா தேசம் வந்துட்டு கொடுக்க மாட்டோம் பல்லக்கு, நாங்கள் தான் வந்துட்டு ஏறி உட்காருவோம் அப்படிங்கிற மாதிரி, எங்கள் ராஜாவுக்கு தான் இந்த பல்லக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ராணி அணி, அதாவது வந்துட்டு கோமகள் தேசத்தில் வந்துட்டு ராஜமாதா வந்துட்டு போய் எடுத்துகிட்டு வாங்க நம்ம தளபதியாரே அப்படின்னு சொல்லி நம்ம மஞ்சரி அனுப்புகிறாங்க மக்களே. ஸோ அதில் வந்துட்டு கொஞ்சம் பிரச்சனை ஆகிட்டுருக்கு. ஸோ செகண்ட் ப்ரொமோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எனக்கு எங்களுக்கு வந்துட்டு பல்லக்கு தரணும் அப்படிங்கிற மாதிரி பெண்கள் தேசம், அதாவது கோமகள் தேசம் சொல்கிறாங்க. அதுக்கு ஆண்கள் தேசம் வந்துட்டு நீங்கள் எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டால் தான் நாங்கள் வந்துட்டு பல்லப்பு பல்லக்கு தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கெடுத்தாலும் நாங்கள் மன்னிப்பு கேட்கணுமா, எதுக்கெடுத்தாலும் உங்களுக்கு உங்களுக்கு காலில் விழுந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க நம்மளோட பெண்கள் அணி. அணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ இப்படி வந்துட்டு மன்னிப்பு கேட்டு தான் வந்துட்டு இந்த பல்லக்கில் ஏறணும்னு எனக்கு அவசியம் இல்லை, யாரும் மன்னிப்பு கேட்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க மக்களே. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா தேர்ட் ப்ரொமோவில் வந்துட்டு நம்மளோட கேர்ள்ஸ் டீம் வந்துட்டு பாய்ஸ் டீமில் வந்துட்டு கொஞ்சம் ஃபர்னிச்சர்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஸோ நம்ம ஜெஃப்ரி ஏதோ வந்துட்டு நம்மளோட மஞ்சரியை பார்த்து சொல்கிறாங்க. ஸோ மஞ்சரிக்கு கொஞ்சம் ட்ரிகர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ மஞ்சரி என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ நம்ம வந்துட்டு ஏதோ விளையாட்டாக எடுத்துகிட்டு வந்தோம், திருப்பி கொண்டு போய் வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஜாக்லின் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம நீங்கள் ஒன்ஸ் ஒரு டெசிஷன் தெளிவாக எடுத்துட்டிங்கன்னா அதில் ஸ்ட்ராங்காக இருங்க, பின்வாங்காதீங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஜாக்லின் வந்துட்டு மஞ்சரிட்ட சொல்கிறாங்க. ஸோ பார்க்கலாங்க மக்களே. ஸோ இன்றைக்கி என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி டெய்லி பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.